சிவம் சாந்தம் ஜெகநாதம் லோகானுக்கிரக காரணம் சிவமேத பதம் நித்தியம் சிகாராய நமோ நமக. வணக்கம். கர்க்கடக ராசி என்று அழைக்கப்படுகிற கடகராசி அன்பர்களே, படுக்கை அறையும் படுக்கை தலை வைத்து படுத்தலும் கடகராசிக்காரர்களை வாழ்வில் ஒரு நல்ல சிறந்த வெற்றியாளராக மாற்றுவதற்கு பயன்படக்கூடிய விஷயங்களை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். பொதுவாகவே காலபுருஷ தத்துவத்திற்கு நான்காவது ராசி கடகராசி. கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதம் மற்றும் பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்கள். அதுபோல பெயர்களில் he, he, ஹே, ஹோ, ட, டி, டே, டோ போன்ற எழுத்துக்களை ஆரம்பமாக கொண்டவர்கள். இவர்களுடைய குணாதிசயம் தனித்தன்மை வாய்ந்தது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் புகழ் பெற்றவராக இருப்பார்கள். கடகராசி கடகலக்கணத்தில் ஸ்ரீராமர் புனர்பூச நட்சத்திரம், அதே போல நடிகர் விஜய், அதுபோல லதா மங்கேஷ்கர், அப்புறம் நீங்களும் புகழ் பெற்றவர்கள் தான். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் கடகராசியில் பிறந்திருக்கிற உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை வெற்றி மையமாக மாற்றுவதற்கு எது எது உங்களுக்கு நன்மை தரும் என்பதை படுக்கை அறையில் விஷயங்களை பற்றி முழுமையாக பார்ப்போம். கடகராசி ஆண்கள் வாழ்க்கை துணைக்கு விசுவாசமாக இருப்பார்கள். உள்ளத்திற்குள் அலைபாயும் தன்மை இருக்கும். அநேக ஆண்களைப் போலவே அவர்களுக்கு அவ்வப்போது மனம் அலைபாயும். ஒரு அக்கறையான திருப்தியான உறவுக்கு இடையில் கடகலக்கணம் கடகராசிக்கு இல்லற வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக அமையறதில்லை. காதல் கொள்ளும் குணம் இவர்களிடம் இருக்காது. அதே சமயத்தில் வாழ்க்கை துணை துரோகம் செய்வதையும் இவர்களால் பொறுத்து கொள்ள முடியாது. கடினமான நிலைகளில் கடகராசி ஆண்களுக்கு புத்தியை காட்டிலும் அவர்களின் உணர்வுகளும் மனோநிலையும் ஆதிக்கம் செலுத்தும். எதிலும் மனம் தளராத இவர்கள் தங்களுடைய சக்திக்கு மீறி அதிகமான முயற்சியை மேற்கொள்வார்கள். வெகு சிலர் பொறுப்பிலிருந்து தப்பிக்கவும் அடுத்தவர்கள் மீது பழி போடவும் இருப்பார்கள். கடகராசி ஆண்கள் வெற்றிகளை தங்களுக்குள் விருப்பமானவைகளாக வைத்துக் கொள்வார்கள். நெருங்கிய நண்பர்களிடத்தில் மட்டும்தான் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பார்கள். தோல்வி அத்தனை எளிதாக அவர்களால் எடுத்துக்கொள்ள முடியாது. விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. தோக்கிற மாதிரி தெரிந்தால் களைத்து விட்டு போய்விடுவார்கள். என்ன நடந்தது என்று அவர்களிடத்தில் சொல்ல மாட்டார்கள். யாரிடமும் பேசவும் மாட்டார்கள். இல்லை என்றால் அழுது வடிந்து கொண்டே இருப்பார்கள். பெரிய ரொம்ப நெருங்கப்பட்டவர்கள் சமாதானப்படுத்தியதும் தன்னை சரிப்படுத்தி கொண்டு மீண்டும் உற்சாகத்தோடு அடுத்த முயற்சியில் அவர்கள் இறங்கி விடுவார்கள்.
விருந்து உபசரிப்பு எல்லாம் இருக்கும். எல்லோருடையும் சகஜமாக பழகுவார்கள். சிக்கலான சூழ்நிலைகளை கூட கையாளக்கூடிய விதம் அவர்களிடத்தில் அதிகம் உண்டு. ஒரு பொசசிவ்னஸ், பாதுகாப்பு இயல்பும் அதிக காரணமாக இருக்கும். இப்போ இவர்களுடைய விஷயம் என்னன்னா, கடகராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கு அதிகமான ஞாபக சக்தி இருக்கும். அதுதான் அவர்களுக்கு பல சமயங்களில் பலகீனமாக அமைஞ்சிடும். வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களும் கூட இவர்களது மனது குறித்து வைத்துட்டே இருக்கும். தங்களுடைய சின்ன வயதில் நடந்தவைய, வாழ்க்கையில் நடந்த சின்ன சின்ன சம்பவங்களை யார்ட்டையாவது பேசும்போது அது சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. நான் சின்ன வயசில் இப்படி கஷ்டப்பட்டேன், அதை பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களுடைய குற்றங்களை தவறாமல் இவர்கள் மனம் குறித்து வைத்துக்கிட்டே இருக்கும். நீ இந்த மாதிரி தப்பு பண்ணையில், நீ இது ஒரு பண்ணையில் அப்படின்னு ஃப்ரீயாக இருக்கப்ப சொல்லி ஆரம்பித்து பேச ஆரம்பித்து கோபம் வந்து வாங்கி சண்டை வரைக்கும் வந்துடும். அதனால் நம்முடைய நல்ல குணமே இவருக்கு தெரியலையே, இவர் வந்து என்னுடைய சின்ன சின்ன கெட்ட குணங்களை தானே கவனிக்கிறாரு அப்படின்னு மற்றவர்கள் எல்லாரும் சிந்திக்கிற அளவுக்கு உண்டாக்கிடுவார். கடகராசி கடக லக்கணத்தில் பிறந்தவங்க மன்னிக்கக்கூடிய குணம் உண்டு. ஆனால் மறக்க மாட்டார்கள். மறப்பது என்பது அவர்களுக்கு நடக்காத விஷயம். அவர்களை சுற்றிலுமே எப்பொழுதுமே ஒரு அசௌகரியமான உணர்வை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கும். மற்றவர்கள் விஷயத்தில் அணுகுமுறையில் ஒரு குறுகிய மனப்பான்மை இருக்கும். பொதுவாக கடகராசிக்காரங்க எல்லாரோடையும் மற்றவர்களோடும் நெருங்கி பழகுபவர்கள் இல்லை. அதனால் ஒருவரை பற்றி அவருடைய கருத்துக்களை முன்கூட்டியே இவர்களே உருவாக்கிடுவாங்க. உருவாக்கிக்கிட்டு பிறர் மீது தாக்குதல் நடத்தவும் தயாராகிடுவாங்க. கடகராசி ஆண்கள் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் வேத வாக்காக எண்ணிக்கொண்டிருப்பாங்க. யாராவது கேள்வி கேட்டால் இவங்களுக்கு பிடிக்காது, கோவம் வரும். அதனால் அதிக நம்பிக்கை உடையவர்கள். ஆகையினால இப்படியெல்லாம் இந்த கடகராசியினுடைய பொது பலன்களை பார்த்தோம். கடகராசி அன்பர்கள் பெரும்பாலும் அவர்கள் வாழக்கூடிய வீடுகள் எப்படி இருக்கணும் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கடகத்துக்கு பொறுத்தளவில் நாலாவது குடும்ப உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய வீடு. கடகத்திற்கு நாலாவது வீடு அது துலாம் ராசியை குறிக்கும். ஐந்தாவது வீடு விருச்சிக ராசியை குறிக்கும். பொதுவாக குடும்ப உறுப்பினர்களோடு இருப்பதை விட தன்னுடைய ஆழ்ந்த காதல், சௌகரியம், சந்தோஷம், விளையாட்டு, எல்லையற்ற மனமகிழ்ச்சி எல்லாம் பெறக்கூடிய இடம் விருச்சிகமாக தான் இருக்குது. அப்படி இருக்கிறனால இவர்கள் படுக்கையறையை பேப்பர் பேனா எடுத்து குறிச்சிக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டின் கட்டில் கால்களில் செப்பு கம்பிகளை கட்டியிருக்க வேண்டும். பட்டு நூல் கயிறுகளை கட்டில் காலில் கட்டியிருந்தால் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் பிரச்சனைகள் வராது.
இரவு நேரத்தில் உங்கள் உடம்பிலிருந்து வெளியேறுகின்ற எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய தன்மை காப்பருக்கு உண்டு. அதனால் காப்பர் பானை, காப்பர் பாத்திரம், copper water jug, copper tumbler படுக்கை அறைக்கு பக்கத்தில் இருந்துச்சுன்னா தண்ணி குடிக்கிறீங்களோ இல்லையோ உங்களுடைய நெகட்டிவ் எல்லாம் காப்பர் பாத்திரம் இழுத்துரும், அதை வாங்கி கொள்ளும். அப்புறம் அடுத்த நாள் வந்து நீங்கள் அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டே வெளியே விட்டுறலாம். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் படுக்கை அறையில் அது வெறும் அறை மாத்திரம் இல்லை, உடல் மற்றும் உள்ளத்துக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடிய இடமா தான் அது இருக்குது. அது ரீசார்ஜ் சென்டர். இப்போ எல்லாரும் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஏதாவது ஒரு வேலைக்கு ஓடுவான். ஒரு கூலி தொழிலாளிலேருந்து, ஒரு வண்டி இழுக்கிறவலேருந்து, சின்ன சின்ன ப்ரைவேட் தொழில் வியாபாரம் பார்க்குறவன், ரோட்டில் காய்கறி வியாபாரம் பார்க்குறவங்க, டிரான்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, செக்ரட்டரியேட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, அலுவலகம், அரசியல்வாதிகள் எல்லாரும் எடுத்துக்கிட்டால் ஒரு ரூபாயிலிருந்து கோடி ரூபாய் வரைக்கும் பணம் சம்பாதிக்கிற போகிறவன் காலையில் ஃப்ரெஷ்ஷாக போய் ஜெயிச்சுட்டு வரானா அவன் ரூம் படுக்கை அறை கரெக்டாக இருக்கும். சில பேர் படுக்கை அறையை ரொம்ப கவனமாக நீட்டாக வச்சுக்குவாங்க. படுக்கை அறையில் பேட் ஸ்மெல் இருக்கக்கூடாது, கெட்ட வாடை இருக்கக்கூடாது. ஆமாம், அதுக்கடையில் போய் எல்லா பொருளையும் வைக்கிறது, பயனற்ற பொருட்களை வைக்கிறது, விறகு கொண்டு போய் வைக்கிறது, சீமை தண்ணி வைக்கிறது, கேஸ் சிலிண்டர் வைக்கிறது, கம்ப்யூட்ரு பழைய கம்ப்யூட்டர் கொண்டாந்து வைக்கிறது, அதே போல் பழைய டிவியை கொண்டாந்து வைக்கிறது, இந்த மாதிரி தட்டுப்புட்டு சாமான்கள் இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இரவு நேரத்தில் படுக்கை அறை முழுவதும் நெகட்டிவ் பரவிடும். அதுவும் இல்லாமல் சின்ன அறைகளிலே ஒரு அட்டாச் பாத்ரூமையும் வச்சுக்கிறது. குளியல் அறை பொறுத்தளவில் இருக்கிற பொழுது அதில் இருந்து வெளியேறக்கூடிய நச்சு கழிவுகள் எல்லாம் அறைகளுக்குள்ளே ஃபேன் போட்டவொடனே இழுத்துரும். பெரும்பாலும் டாய்லெட் பாத்ரூம் இருக்கிற வீடுகளில் அவங்க வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுக்கிறதே இல்லை. பெரிய வீடுகளில் வச்சுருக்கிறாங்க. இப்போ சுவிட்சை ஆன் பண்ண உடனே எக்ஸாஸ்ட் ஃபேனும் சேர்ந்தே ஓடும். பெரிய லாட்ஜுகளெல்லாம் பார்த்துருக்கலாம், அங்கெல்லாம் பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அது மாதிரி நம்ம வீடுகளை நம்ம அப்படி உருவாக்கணும். நிறைய அட்டாச் பாத்ரூம் இருக்குது, கட்டிடுறாங்க. ஆனால் அதை பராமரிப்பதில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமம் இருக்குது பாருங்கள், ரொம்ப கஷ்டம். ஃபேன் இருக்காது, உள்ளுக்குள்ளே நல்ல ஃபெனாயில் இருக்காது, வாசனை திரவியங்கள் இருக்காது, அதில் ஏகப்பட்ட துணிமணி, அதில் குளிச்சுட்டு துணி அங்கேயே போடுறது. ரெண்டாவது இப்படி எல்லாம் சேர்ந்து நம்ம வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவில் விரிசல்கள், நோய்வாய்ப்படுதல், பணம் தங்காமல் போகுதல், எரிச்சல்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக் கொள்ளுதல், புரிதல் இல்லாத நிலையினால் வரக்கூடிய சர்க்கம்டன்ஸ், சுற்றுப்புற சூழல்கள், படுக்கை அறை, படுக்கையில் படுக்கிறது, குணக்க மண்டக்க படுக்கிறது, ஆமாம், ஒருத்தர் தலைவாணி இன்னொருத்தர் யூஸ் பண்ணக்கூடாது, படுக்கை அறையில் பெட்ஷீட்டு கண்ட கலரில் இருக்கிறது, கட்டம் போட்டு டார்க்காக என்னென்னமோ படங்கள்லாம் இருக்கும், பறவைகள் படுக்கிற மாதிரி, நீர்வீழ்ச்சி இருக்கிற மாதிரி, பல சீனரிஸ் உள்ள படுக்கை அறைகள்லாம் வாங்கி போட்டு அழகுக்காக எங்கே எதை வைக்கணும்னு தெரிய வேண்டாம். இரவு முழுவதும் அந்த தேவையில்லாத அறைகளில் மாட்டியிருக்கிற படங்கள், போர்க்குணத்தை காட்டக்கூடிய படங்கள், போராட்டமான படங்கள், விலங்குகள் வேட்டையாடுகிற படங்கள், அப்புறம் தேவையில்லாத படங்கள்லாம் படுக்கை அறையில் மாட்டி அது எல்லாம் ரிஃப்ரெஷ்மெண்ட் ஆகணும். அதையெல்லாம் நம்ம பார்க்க இரவு நேரத்தில் அந்த ஃபோட்டோசிந்தட்டிக் பவர்ஸ் நம்ம கண் பார்த்துட்டு மூளை அதனுடைய பயன்பாடுகளை நோக்கிய பயணத்தில் போகும். ஸோ ரொம்ப டயர்டாயிடும். இது மாதிரி விஷயங்கள் இன்னும் நிறைய பேர் ஹோம் செப்பல்னு போட்டு கொண்டாந்து வீட்டுக்குள்ளே படுக்கை கல்லை செப்பலை வச்சுக்கிறது, இது எல்லாத்தையும் வந்து அப்புறம் படுக்கையை வந்து வீட்டில் நடு மையத்தில் கொண்டு போய் போடக்கூடாது, பிரம்மஸ்தானத்தில் போடக்கூடாது. இதெல்லாம் இந்த மாதிரி தவறுகள் நிறைய நடக்குது. இப்போ குளியல் அறையெல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும், கதவு சாத்தியே இருக்கணும். அதே போல் படுக்கை அறை கதவுகளும் திறக்கணும், ஜன்னல்கள் திறக்கணும், நல்ல காற்றோட்டம் வரணும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இது மாதிரி இருக்கணும். ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை. அதனால தான் அந்த காலத்தில் வியாழக்கிழமை தோறும் வீடு வாசலை கழுவுனாங்க, பெட்ஷீட் பாய் தலைவாணி உரையெல்லாம் எடுத்து வெயிலில் போட்டு எடுப்பாங்க, வாரத்துக்கு ஒரு முறை எடுப்பாங்க. இப்படி அது அப்படிலாம் குறைஞ்சி போச்சு. அதனால் படுக்க தூக்கம் வரலை, உலட்டுது, டென்ஷன் ஆகுது, கோபம் வருது, அடிக்கடி உடம்புக்கு முடியலன்னா நம்முடைய படுக்கை வந்து நமக்கு ஒரு உடம்பை ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். குறுகு சந்துக்குள்ளே படுக்கக்கூடாது, இப்படியெல்லாம் பாத்ரூம் கதவுக்கு நேராக படுக்கக்கூடாது. பெரிய வீடுகளில் இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்குது. அதனால் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். பரன் பெரிய பெரிய பரன்கள்லாம் போடுறோமோ அதுக்கு கிளையெல்லாம் படுக்கக்கூடாது. இப்படி கூர்மையான ஆயுதங்கள், வெட்டக்கூடிய பொருள்கள் இது மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. படுக்கை அறைக்குள்ளேயே தையல் மிஷின் இருக்கும், அதெல்லாம் இருந்தால் நம்ம உறவுகளை வெட்டி துண்டாக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீங்கள் வந்து தென்மேற்கு திசையில் கிழக்கு திசை பார்த்து படுக்கக்கூடாது, வடக்கு பார்த்து படுக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்னால் தெற்கு பார்த்து படுக்கலாம். அதேபோல் உங்கள் அறைகளிலே பொறுத்தளவிலே வெளிர் நீளங்களை பயன்படுத்தலாம். அதே போல் உங்களுக்கு கோல்டன் கலர் அதை பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது புற ஊதா லைட் ப்ளூ அது மாதிரி பண்ணலாம். படுக்கை அறையில் நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும். பொதுவாக நீங்கள் வந்து படுக்கை விரிப்புகள்லாம் கட்டம் இல்லாமல் மென்மையாக இருந்தாலே வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதே போல் கட்டிலுக்கு அடியில் 2 நாளைக்கு ஒரு முறை உப்பு கல் போட்டு கழுவணும். சில கட்டெல்லாம் தரையோட தரையாக ஒரு 2 இன்ச்சு தான் இருக்கும், விளக்குமாறு போட்டு கூட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ கட்டில் தூக்கி உயரமாக வைத்து கொள்ளணும். ஏதாவது பிளாக் கொடுத்து கூட்டி பெருக்கணும். அதுக்கு உப்பு கல்லால் உப்பு தண்ணினால் கழுவு பெருக்கி எடுக்கணும். நல்லா சாம்பிராணி போடணும். பகல் முழுவதும் அறை திறந்திருக்கணும். வெண்கடுகு, கருஞ்சீரகம், மருதாணி விதை, நாயுருவி விதை, கருங்குங்குளியம் இந்த 5 பொருட்களும் வாங்கி வீட்டில் வச்சுருக்கணும். உங்கள் வீடுகளில் கடகராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை மாலை வேளையில் வீடு முழுவதும் இந்த புகையை போடணும். இது மாதிரி இருக்கும்போது நல்ல ஆரோக்கியமும் புத்துணர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.